Hello friends, welcome to Barathi Vizhigal. மகளிர் உரிமை தொகைக்கு புதுசாக விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கு ரெண்டாவது கட்டமாக இன்றைக்கி அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வங்கி கணக்கில் மாதம் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி சாயங்காலம் மூணு மணிக்கு நேரு உள் விளையாட்டு அரங்கம் வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்ற நிகழ்ச்சியில் முதல்வர் பார்த்தீங்கன்னா தொடங்கி வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்துட்டு புதுசாக விண்ணப்பிச்சிருக்கிறவங்களுக்கு போடுற ப்ராசஸ் வந்து தொடங்கிடுச்சு. இன்றைக்கி காலையிலேருந்தே அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வர வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதை பற்றின தகவல்கள் பார்த்தீங்கன்னா நியூஸ்லேயும் வெளியாகியிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ புதுசாக ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்குமே மகளிர் உரிமை தொகைக்கு வந்துட்டு விண்ணப்பிக்கிறதுக்கு நமக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஃபார்ம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இதில் நம்ம புதுசாக விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி முதல் அவங்கவுங்க வங்கி கணக்கில் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் முன்னோட்டமாக பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை திட்டத்தை தொடங்கி வைக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது சாயங்காலம் மூணு மணிக்கு நேர் உள் நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வந்து தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு லட்சம் பேர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்ற புது அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் வந்துட்டு இந்த அப்ளிகேஷனுக்கு புதுசாக விண்ணப்பிச்சிருந்தாங்க. பதினேழு லட்சம் பேருக்கு தான் வந்துட்டு ஃபார்ம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிற பதிமூணு லட்சம் பேருக்கு என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அப்டேட் வரல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காலையில் இன்னும் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க ஆரம்பிக்கல, மூணு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் காலையிலேருந்தே அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா வரவு வைக்கிற பணி வந்து பேங்க்கில் ப்ராசஸ் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லையே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கிரெடிட் ஆனவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ நிராகரிக்கப்பட்டவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த தகவலும் இன்னும் வெளியே ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்ததை ஏற்கனவே நான் முன்ன ஏற்கனவே நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நான் சொல்லியிருந்தேன், கிட்டத்தட்ட மூணு கோடி ஃபார்முக்கு ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு தான் வந்துட்டு மகளிர் உரிமை தொகை வழங்கினாங்க. மீதம் இருக்கவங்க எல்லாரையுமே நிராகரிச்சிட்டாங்க. ஆனால் இப்போது தேர்தல் வர்றதை முன்னிட்டு எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அரசாங்க சைட்ல இருந்தையும் அதுதான் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் இது வந்து ஆணித்தரமாக சொன்னார், கட்டாயம் எல்லாருக்கும் தகுதி வாய்ந்தவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை பா அவர் சொன்னதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் ஃபார்ம் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரில. பதினேழு லட்சம் பேருக்கு தான் மகளிர் உரிமை தொகை இந்த இன்றைக்கி பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வரவு வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிறவங்க மேல்முறையீடு பண்ணணுமா இல்லை மறுபடியும் அது வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் போயிட்டே இருக்கா, நாளைக்கு நாளை மறுநாள் வந்து அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வரவு வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாயங்காலம் மூணு மணிக்கு மேலே தான் தெரியும். அப்படி எந்த தகவல் வந்துச்சுன்னா கட்டாயம் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் கிடைச்ச தகவல் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பதினேழு லட்சம் பேருக்கு மகளீர் உரிமை தொகை புதுசாக விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கு வரும். இப்போ காலையிலேருந்தே வர ஆரம்பிச்சது, மூணு மணிக்கு மேலே எல்லார் அக்கௌண்ட்லேயும் வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் யார் யார் அக்கௌண்ட்டில் வந்துட்டு பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பணம் வராதவங்களுக்கு வேறு எதனா மெசேஜ் வந்துருந்தது அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது நம்ம பார்க்குற மற்றவங்களுக்கு வந்துட்டு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதனா செஞ்சு அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்க முடியுமா அப்படின்ற தகவலும் அவங்களுக்கு கிடைக்கும். இல்லை மேல்முறையீடு பண்ணுறது வேறு எதனா இணைய இணையதளம் மூலயமா மேல்முறையீடு பண்ணுறதுக்கு எதனா வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸ் கிடைச்சிது உங்களுக்கு அப்படின்னாலும், முன்னாடியே கிடைச்சிது அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எனக்கு அப்டேட் வந்த உடனே கட்டாயம் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சாயங்காலம் மூணு மணிக்கு என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. அதோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள்லாம் கிடைச்ச உடனே நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.